எல்லாருக்கும் வணக்கங்க. இப்ப நம்ம எங்க இருக்கிறோம்னா அன்னூர் மன்னீஸ்வரர் கோயில் இல்லைங்க. இந்த மன்னீஸ்வரர் கோயிலுக்கு வந்து இருபத்தோரு தீபங்கள் வச்சு இருபத்தோரு முறை சுற்றி வந்து வழிபட்டோம்னா இருபத்தோரு தலைமுறை பாவங்கள் நீங்குதுன்னு சொல்லப்படுதுங்க. அதனால இப்ப நிறைய பக்தர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. அதை பத்தின வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கிறேங்க. அதோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பார்க்காதவங்க அதுல போய் பாருங்க. இப்ப இந்த வீடியோ போடுறதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம மன்னீஸ்வரர் கோயில்ல எழுந்தருளி இருக்கிற முருகப்பெருமானுக்கு தங்கத்தேர் செய்ய போறாங்க. பழனியில எப்படி தங்கத்தேர் ஓடுதோ அந்த மாதிரி நம்ம மன்னீஸ்வரர் கோயிலையும் முருகப்பெருமானுக்கு கூடிய விரைவில் தங்கத்தேர் ஓட போகுதுங்க. அதுக்காக நன்கொடை வேண்டுகோள் வீடியோ தாங்க இது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் நன்கொடை கொடுத்து உதவுனா கூடிய சீக்கிரம் நம்ம மன்னீஸ்வரர் கோயில் எழுந்தருளி இருக்கிற முருகப்பெருமானுக்கு தங்கத்தேர் ஓட்டத்தை நம்ம பார்க்கலாங்க. இப்பதான் இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா காமிக்குங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்த்து மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணிருங்க.
தென்னானுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என்னுடைய பெயர் வந்து அன்னூர் கே ஆர் வேலுசாமி. நான் ஜோதிடரா எழுத்தாளரா இருக்கேன். அன்னூர்ல தான் இருக்கேன். நான் இங்க இருந்து பேசுற இடம் வந்து அன்னூர் மன்னீஸ்வரன் ஆலயம். பெருமை வாய்ந்த, பழம்பெருமை வாய்ந்த, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய சுயம்புலிங்கம், மேற்கு பார்த்து சுயம்புலிங்கம். ஸ்ரீ அருந்தவ செல்வி உடனமர் மன்னீஸ்வரர் அருள் பாலிக்கிறார். இங்கே முருகன் தெற்கு முகமாக வள்ளி தெய்வானையுடன் அருள் பாலிக்கிறார். அந்த முருகனுக்கு மரத்தாலான தேர் செய்யப்பட்டு கிருத்திகை தோறும் ஆஹ் நமக்கு தேர் வந்து பவனி வருது, அருள் பாலிக்கிறார் தேரில. அந்த மரத்தாலான தேரை தங்க தேராக மாற்ற அறங்காவலர் குழு உறுப்பினர்களும் தலைவரும் முருக பக்தர்களும் ஊர் பொதுமக்களும் மனமும் வந்து ஏற்பாடு செய்துள்ளனர். இந்த தங்கத்தேருக்கு அதிக அளவில் செலவு ஏற்படும் என்பதால், அதோடு ஒரு தேர் செய்யக்கூடிய நிலையில் அந்த தேரில் அனைவரது பங்கும் இருப்பது மிக சிறப்பு எனும் நிலையிலும் பக்தர்கள் அனைவரும் தங்களுக்கு முடிந்த அளவு நன்கொடையை கொடுத்து இந்த முருகனுடைய அருளை பெறுமாறு அறங்காவலர் குழு சார்பில் கேட்டுக்கொள்கிறார்கள்.
அதோடு நான் ஜோதிடரா இருக்கிறதுனால சொல்றேன், இப்போ இரும்புக்கு ஒரு சக்தினா, வெள்ளிக்கு ஒரு சக்தினா, தங்கத்துக்கு அதீத சக்தி இருக்கு. ஏன்னா தங்கம் நம்ம உடம்புல இருந்தாலே தீய சக்திகள் கிட்ட வராது அப்படிங்கிறத விட நல்ல சக்திகள், இறை சக்திகள் நமக்கு வந்து கூடும். இப்ப நம்ம போன்ல வந்து சிம் கார்டு இருந்தா நமக்கு வந்து யார் கூப்பிட்டாலும் நம்ம வந்து ஈஸியா பேச முடியுங்கிற மாதிரி தங்கம் வந்து தேர்ல இருந்துச்சுன்னா அந்த தேருக்கு இறைவனுடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். அதாவது டவர் நல்லா கிடைக்கும். அப்போ அங்க வந்து வழிபடுறவங்களுக்கும் அது செய்ய உதவுறவங்களுக்கும் அந்த பலன் முழுமையா கிடைக்கும். இது என்ன மாதிரியான பலன் கிடைக்கும்னா, ஆரோக்கிய மேன்மை, பூர்வீக தோஷங்கள், முன்ஜென்ம பாவதோஷங்கள், வீரம், கோழைத்தனம் மாறி ஒரு தங்கம் இல்லாத உடம்புல நீங்க தங்கம் போட்டீங்கனாலே கோழை கொஞ்சம் அவனுடைய தன்மை மாறி ஆஹ் ஒரு அறிவாளியா மாறுறதுக்கான சந்தர்ப்பத்தை அது கொடுக்கறது நம்ம பார்த்திருக்கோம். அந்த வகையில திருமண தடைகள் நீங்கிறது, ஆயுள் மேன்மை, ஆரோக்கிய மேன்மை, இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக்கக்கூடியது. இது வந்து பொன்னவன் அப்படின்னு ஜோதிடத்துல குருவை சொல்லுவோம். குருவோடைய அனுகூலம், மங்களகரமான ஆஹ் நிகழ்வுகள் குடும்பத்துல நடக்கிறதுக்கு ஆஹ் இந்த தங்கத்தேருக்கு நாம கொடுக்கிற நன்கொடை உதவும். அது விட இன்னொரு விஷயம், நீங்க டெபாசிட் பண்ணா நீங்க எடுத்து செலவு பண்ணலாம். ஆனா பேங்க்ல, ஆனா இந்த கோயில அதுல தங்கத்தேருக்கு நீங்க கொடுக்கறது ஏழு தலைமுறை வாழ உதவும். ஏழு தலைமுறையில திரும திருமண தடை இருக்காது. நீங்க பத்தாயிரம் கொடுக்கணும், ஆயிரம் கொடுக்கணும், ஐயாயிரம் கொடுக்கணும், ஒரு லட்சம் கொடுக்கணும், பத்து லட்சம் கொடுக்கணும், அப்படித்தான் கொடுக்கணும்ட்டு இல்லை. உங்களால முடிஞ்சதை கொடுக்கலாம். நீங்க வந்து ஜிபே பண்றது, போன் மூலமா அனுப்புறதை விட காசு வலையா நேர்ல பணமா கொடுக்கற கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற மன்னீஸ்வரன் ஆலயத்தில வள்ளி தெய்வானையுடன் எழுந்தருளியுள்ள முருகப்பெருமானுக்கு நீங்க தங்கத்தேர் செய்ய உங்களாலான நன்கொடையை கொடுத்து உதவுமாறு இறையருளோட நான் வந்து கேட்டுக்கிறேன்.
ஓம் நமச்சிவாயா. என்னாருடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருந்தவச் செல்வியுடன் மன்னீஸ்வர திருக்கோயில் முருக பக்தர்கள் முடிவு செய்து தங்கத்தேர் செய்யலாம் என்று முடிவு செய்துள்ளோம். அதனால் பக்தர்கள் ஆகிய நாமல் முடிந்த அளவுக்கு தங்கத்தேர் செய்வதற்கு ஒரு பெரிய தொகை தேவைப்படுகிறது. அதனால் மக்கள் தங்களால் முடிந்த பண உதவி பொருளுதவி செய்து நம்மளுடைய மன்னீஸ்வரர் கோயிலின் பழனி தேர் மாதிரி செய்யலான்ட்டு இருக்கிறோம். அதனால நீங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு தங்கத்தேருக்கு பெரிய உதவிகள் செய்தால் நம்மளதும் பழனி மாற தங்கத்தேர் ஓட்டலாம்ட்டு நம்ம மன்னீஸ்வரருடைய அருள் கிடைத்திருக்கிறது. அதனால நீங்க கண்டிப்பா உங்களால முடிந்த உதவிகளை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மன்னீஸ்வரர் கோயில்ல நடக்க போற தங்கத்தேர் திருப்பணிக்கு நன்கொடை கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாரும் மன்னீஸ்வரர் கோயிலுக்கு நேர்ல வந்து இறைவனை வழிபட்டு நிர்வாகத்துக்கிட்ட டைரக்டாவே கொடுத்துருங்க. இடைத்தரகர்கள் யாரும் கிடையாதுங்க. அதே மாதிரி ஆன்லைன் பேமெண்ட்டோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. செக்கா கேஷாவோ கொண்டு வந்து நீங்க நிர்வாகத்துக்கிட்ட தான் கொடுக்கணும். கொடுத்து அதுக்கான உரிய ரசீதை வந்து நீங்க வாங்கிக்கலாங்க. இடைத்தரகர்கள் யாராச்சும் வந்து உங்ககிட்ட பேசினாலும் அதையெல்லாம் நம்பி நீங்க ஏமாந்துட வேண்டாங்க. கோயிலுக்கு நேர்லயே வந்து உங்களால முடிஞ்ச நன்கொடைய தங்கத்தேர் திருப்பணிக்காக இங்க கொடுங்க. கூடிய விரைவில் நம்ம மன்னீஸ்வரர் கோயிலையும் பழனி மாதிரி முருகப்பெருமானுக்கு தங்கத்தேர் ஓட போகுதுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம். இந்த வீடியோவை மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணிருங்க.